ஜென்டல்மென் உலக நாடுகளுக்கெல்லாம் பொதுவா இருக்கிற காவல் துறை தான் இன்டர்போல் அதுல ஒரு அதிகாரியா இருக்கிறதுனால எல்லா நாடுகளுக்குமே போக எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு ஆனா இந்தியாவுக்கு வர்றது இதுதான் முதல் தடவை இடம் தான் புதுசே தவிர இந்த ஃபைல்ல யார் யார் பெயரெல்லாம் நான் குறிப்பிட்டிருக்கேனோ அவங்க எனக்கும் புதுசு இல்லை உங்களுக்கும் புதுசு இல்லை இவங்க உலக மகா கடத்தல்காரர்கள் இன்டர்நேஷனல் ஸ்மக்லர்ஸ் தங்கம் வைரம் வெள்ளி இன்னும் போதைப் பொருள்கள் ஓபிஎம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இவங்களால நாடு விட்டு நாடு கடத்தப்படுது பல சந்தர்ப்பங்கள்ல பல நாடுகள்ல இவங்க எல்லாம் பிடிபட்டு இருந்தாலும் குற்றத்தை நிரூபிக்க சரியான சாட்சியம் கிடைக்காதனால இவங்கள தப்பிச்சுட்டாங்க இப்ப எங்களுக்கு எல்லாருமே மெட்ராஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆக்கிட்டு இங்கேயே தங்கியிருக்காங்கன்னு தெரியுது அலெக்சாண்டர் இதுல எல்லாருடைய பேர் இருக்குது உங்க ரெஃபரன்ஸ்க்கு தேவையில்லை அவங்க எல்லாருடைய பேர் எங்களுக்கு தெரியும் ஹாஜி அப்துல் பெரியட்டை பாண்டியராஜா காக்கிநாடா பசவரெட்டி இவங்க எல்லாருக்கும் மேல கொலகார கொள்ளக்காரன் பயங்கரவாதி டேவிட் பெல்லா

ராஜேஷ் எஸ் அவனுடைய வலது கால புர்த்த கைட்டு அந்த ஹில்ஸ் கொஞ்சம் திருப்பு ஹ திருப்பு மை காட் ஏதோ பேப்பர் ரெகேட் தேங்க் யூ இவன் போலீஸ்ோட கையாள் நம்ம கூட இருந்துகிட்டே நம்மளையே நோட் பண்ணிருக்கான் பூட்ஸ் போடல ஆனா நம்மளையே மிதிக்க கூடாது இல்ல இவன் நம்ம பத்தி எதுக்கு கொடுத்த குறிப்பு அது அவனுடைய நம்பர் மேக் மீ अदर ட்ரிங்க் மிஸ்டர் அலெக்ஸாண்டர் எஸ் நமக்கு இன்ஃபார்மராக இருக்கவங்க கான்ஃபரென்ஸ் நமக்கு மட்டும் தானே தெரியும் யூ ரைட் அப்படி இருக்கும்போது எதிரியும் எப்படி அவனை அடையாளம் தெரிஞ்சுட்டாங்க நீங்க கேட்கற கேள்வி சரி ஆனா அத நீங்க எங்கிட்ட கேட்கறதுதான் சரியில்ல உங்களுக்கு ஒருவேளை எங்க ஆளுங்க மேல சந்தேகம் இருந்தா அது தப்பு பிகாஸ் ஐ மோ மை மென் ஈஸி மிஸ்டர் அலெக்ஸாண்டர் ஈஸி அப்போ நமக்கு தெரியாமலே அவனுடைய ஆள் ஒருத்தன டிபார்ட்மெண்ட்ல இருக்கா இல்லையா மிஸ்ட் வர்மா த்ரீ ஓ மிஸ்டர் வர்மா வெரி நைஸ் வாட்ச் தேங்க் யூ சார் இதே மாதிரி வாட்ச்சி நான் ஜெனிவால பார்த்தேன் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் ஆனா ரொம்ப விலை ஜாஸ்தி காஸ்ட்லி என் சக்திக்கு மீறினது சார் டைரிஸ்ல என் பிரதர்ல இருக்கான் அவன் எனக்கு பிரசன் பண்ண வாச்சது வெரி குட் வெரி குட் பை மிஸ்டர் அலெக்சாண்டர் பை மிஸ் வாமா ஏ சார் யாரது ராதா ராதா வந்திருக்கா கதவுத்துறேன் ராஜா ஹாய் ஹலோ ரீனா ஹலோ ராஜா இப்ப நீ வந்ததுதான் ரொம்ப நல்லதா போச்சு ராதா நீ தான் உங்க அண்ணனுக்கு புத்தி சொல்லணும் என்னன்னா வேதாள மறுபடியும் முருங்க மரம் ஏறிடுச்ச ஒரு முடிவுக்கு வர மாட்டிய எப்படி வர முடியும் ராதா அந்த கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாது அவங்கள விட்டு நகரேன்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட பில்லா இந்த பில்லாவை பத்தி உனக்கு தெரியாது அவனை பத்தி நான் தெரிஞ்சுக்கவே வேண்டாம் அவன் சந்தேகப்பட ஆரம்பிச்சதுக்குள்ள நீயும் ரீனாவும் ஆயிரம் மைல் கந்தாண்ட இருப்பீங்க இந்தா உங்க ரெண்டு பேரோட பிளேன் டிக்கெட் நான் வயசுல சின்னவளா இருந்தாலும் என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பேன்னு நம்புறேன் உங்க கிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணும் எஸ் ஆஹ் இது வரைக்கும் கேங்ல ஒன்னா இருந்த ராஜேஷ் நம்ம விட்டு ஓட போறான் ஓடட்டும் அவரை தப்பிக்க விட்டா நம்ம எல்லாருக்குமே டேஞ்சர் அவன் தப்பிச்சா தானே எதையுமே ஈஸியா எடுத்துக்கிறீ இது சின்ன விஷயம் இல்ல ரொம்ப சீரியஸ் மேட்டர் அவன் நம்ம விட்டு ஓடிட்டா ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் எது சின்ன விஷயம் எது சீரியஸ் விஷயம்னு எனக்கு நல்லா தெரியும் தெரிஞ்சிருந்தா பப்ளிக் ஹோட்டல்ல நீ இப்படி ஜாலியா இருக்க மாட்டேன் பப்ளிக் ஹோட்டல்ஸ் பிரைவேட் பிளேசஸ் எல்லாமே எனக்கு ஒண்ணுதாரன் ரஞ்சித் எனக்கு துணை

ஏன் அந்த கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாது அவங்களை விட்டு நகரேன்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட பில்லா அந்த பில்லாவை பத்தி உனக்கு தெரியாது என்ன பாக்குறீங்க உன் பேர் என்ன சொன்னா தீபா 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 எனக்கு ரெண்டு வகையான பையன்களை படிக்கும் ஒன்னு டைம் கொடுத்து வலையில் வலையில ரெண்டு டைம் கொடுக்காமலேயே என்னை தன் வலையில விழவாக்குறவங்க இதுல நான் எப்படி நீ ரெண்டோ டைம் நாலு மணி நேரத்துக்கு முன்னாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாதவங்க இப்ப ஒரே ரூம்லயே ஒரே பெட்ல இருக்கோம்னா அப்படி என்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி பர்சனாலிட்டி அழகு ஐ லவ் யூ நீங்க தான் நான் மனசார தேடினவரு இந்த மாதிரி லவ் டயலாக் எல்லாம் கேட்டு கேட்டு போர் அடிச்சு போச்சு நான் உண்மையே தான் சொல்றேன் சொல்லபமா ஒரு பெண் மனசுல என்ன இருக்குன்னு யாராலயும் கண்டுபிடிக்க முடியாது அந்த மாதிரி ஆளமான பொண்ணுங்க கிட்ட நான் சவாசம் வெச்சிக்கிறது இல்ல அதனால தான் பில்லா இன்னும் உயிரோட இருக்கா ஓ காட் கெட்டிங் லேட் வை ஹரி பில்லா இன்னொரு பேக் சாமாதா டைம் பேபி

ஓகே ஆன்ட்டி பை ஆன்ட்டி லேட் ஆயிடுச்சே ஆ அடுத்த முறை வரும்போது ஆன்டியை கூட்டிட்டு வா அவரா 빌லா அதுக்குလဲ என்ன அவసరం உன்னே பார்த்துட்டே இருந்தா போடுமா என்னையும் பார்க்க வேண்டா ஆவோ ஆன்ட்டியேடா வர கீழே நிறைய மாமனங்க வந்து நிக்கறாங்கல கம் பெல்ல நீயா வந்து உன் என்ன அவங்க உன் கையில விலங்கு போடுறதுக்கு முன்னாடி நீ என் வார்த்தையை கேளு நீ ஓடி நீ விளையாட உன்னை அனுபவிச்சேனே ஏ காதலன் ராஜேஷ்

எனக்கு அவன் உயிரோட வேணும் இல்ல அது தோட்டா இல்லாத துப்பாக்கி பரவாயில்ல பூமண்டலி மசாலா இருக்கு தேங்க்யூ போலீஸ் உனக்காக வெயிட் பண்றாங்க பண்ணட்டும் உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு போலீஸ்காரர்களும் பில்லாவுக்காக வெயிட் பண்றாங்க பட் ஒன் திங் தீபா இந்த பில்லா பிடிபட மாட்டான் இவனை யாராலியும் பிடிக்கவும் முடியாது ரொம்ப தைரியமா தான் பேசுறேன் நீ தப்பிச்சிருவியா நிச்சயமா இந்த ரிவால் வர காலி இந்த உனக்கு தெரியும் எனக்கும் தெரியும் ஆனா போலீஸ்க்கு தெரியாது இனிமேல வெயிட் பண்ண முடியாது நாலு பக்கமும் போலீஸ் சூழ்ந்தாச்சு இங்க இருந்து தப்பிக்க முடியாது மரியாதையா சரண்டர் ஆயிடு கமான் அந்த dependencies நினைச்சாலும் இந்த பில்லா நீ Circ femmebench SIRını datє hay dalam flavour paha vend��i aquí ene own and it right? <imiti> lord, So, stay where you are.

இந்தாங்க டாக்டர் பிரேத பரிசோதனைக்கு பின்னாடி அவளோட இறுதி சடங்குகளை ஹாஸ்பிட்டல்லே நடத்திடுங்க நான் வரேன் ஏமா உங்க அண்ணனோட சடலத்தை தான் பார்க்கல ரீனாவோட பாடியாவது போனவங்களை பார்க்கறதை விட அவங்கள போக வச்சானே அவனைத்தான் நான் பார்க்க